Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது L I C. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வீக் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிற லெவல்ல இது வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero. B E பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய லெவலான அஞ்சை கடந்திருக்கிறாங்க. நம்ம இங்க வந்து ஒரு நோட்டீஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவங்களுக்கு லைபிலிட்டி இல்லை. நம்ம மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி மாதிரி கேபெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதுவும் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட் மாத்திரம் தான். இவங்களுக்கு வரக்கூடிய ரெவென்யூவை கொண்டு போய் வரக்கூடிய கலெக்ட் ஆகக்கூடிய ப்ரீமியத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய ரியலைசேஷன், அதுக்கு உண்டான லைபிலிட்டி என்ன லைபிலிட்டி இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க, அவங்களுக்கு வந்து அவங்க கண்டிஜென்ட் லைபிலிட்டின்னு போட்டு எடுத்து வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு இன்சூரன்ஸுக்கும் இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்கன்னா கண்டிஜென்ட் லைபிலிட்டி அவங்களுடைய ப்ராமிஸுக்கு என்ன இருக்கோ அதை போட்டு வச்சிருப்பாங்க. அதை கழிக்கணும். அப்படி அதை கழிச்சதுக்கு பிறகு ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு சொன்னா, அதுவும் நல்லா பெருசா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து high value high rate of return எடுக்கிறாங்க. அதே மாதிரி ஹை ரேட் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்றாங்கங்கும் போது இந்த ஸ்டாக்கோடைய நெட்வொர்த் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அதனால வந்து ப்ரைஸ் டு புக்குங்கிறத தாண்டி இவங்க மேலே போறதுக்கும், அதை நம்மளுடைய லிமிட்டான அஞ்சை தாண்டி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ நம்ம சப்சிக்வெண்ட்டாக இவனுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாசிட்டிவாக தான் இருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ தான் மைனஸ்ல இருக்கு. ஏன் மைனஸ்ல போயிருக்குன்னு சொன்னாக்க, அவனுடைய கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ல இருந்து அப்படியே கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த நாலாயிரம்ங்கிறது டிவிடெண்ட் பே பண்ணது தான். ஸோ வேற லைபிலிட்டி அவனுக்கு இல்லை. ஸோ அப்போ அந்த மாதிரியான வரும்போது இவன் டென் இயர்ஸ் வரல, த்ரீ இது வந்து five years cash flow free cash flow பார்த்தோம்னா மைனஸ்ல போய்கிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நடுவில் ஒரு ஒரு தடவை இவன் நெகட்டிவ் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ எடுத்திருக்கிறான். ப்ளஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஹெவி அமௌண்ட் எண்பத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு அது வந்திருக்கிறா. அதுக்கப்புறம் ஒரு ஒரு இது வந்து மைனஸ்ல போயிருக்கு. அதுக்கப்புறம் ஆவரேஜ் வந்து இப்போ போன தடவை காட்டிலும் இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கம்மியாயிருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து மைனஸ் சிக்ஸ்டீன் பர்சன்ட் க்ரோத்தில் வந்திருக்கிறான். இப்போ அதே இது த்ரீ இயர்ஸ் கம்பேர் பண்ணும்போது நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் க்ரோத்தில் இருக்கு. த்ரீ இயர்ஸ்ல நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் க்ரோத்தில் இருக்கு. ஏன்னா இதை கழிச்சு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா மூணால டிவைட் பண்ண விட நைன்டி சிக்ஸ்க்கு வருது. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் பாசிட்டிவா இருக்கு, இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூத்தி ஐம்பது. ஏன்னா இங்க வந்து எண்பத்தி ஆறாயிரம், ஐம்பத்தி மூணு, ஒரு லட்சம், அல்ல பதினோராயிரம் பதினோராயிரம் ஐம்பத்தி மூணாயிரம் எண்பத்தி ஆறாயிரம்னு போட்டுட்டு இப்போ வந்து மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி அஞ்சாயிரம்னு போன தடவை காட்டிலும் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் எடுத்திருக்கிறாங்க. அடுத்த தடவை கூடுச்சு அப்படின்னு சொன்னா அதோடைய வெயிட் வந்து கூடங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவன் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்கு. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவுக்காகவும் அசட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறதுக்காகவும் புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து இவனுடைய ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்க்கும்போது சாரி ஆனுவல் ரிசல்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல பதினெட்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பதிமூணு பேர் பை சொல்லியிருக்காங்க, நாலு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்காங்க. இப்போ இவனுடைய ஆனுவல் ரிசல்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் ப்ராஃபிட் பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய ஆப்ரே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ரெண்டு சாரி மூணு புள்ளி இருபதுன்னு இருக்கு. எபிட் நாலு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டுன்னு இருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் நாலு புள்ளி முப்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் கிடையாது, இவங்க கண்டிஜென்சிக்கெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தான் இவங்க எடுக்கிறாங்க. அதனால இது வந்து லோவா இருந்தாலும் இது ஓகே, இப்போதைக்கு நம்ம இதை வந்து ஓகேன்னு அக்செப்ட் பண்றோம். இபிஎஸ் உடைய லெவல் அறுபத்தி நாலு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை காட்டிலும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ரூபா கூட. அதே மாதிரி இபிஎஸ் வந்து இந்த தடவையும் குரோத்ல இருந்தது அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பாக்குறோம். ஆனாலும் நெட் ப்ராஃபிட் மார்ஜினோ இல்லாட்டி எபிட் மார்ஜினோ இது வந்து கொஞ்சம் லோவா தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பட் நெட் ப்ராஃபிட் எல்லாம் வந்து ஹியூஜா இருக்கிறதுனால நமக்கு வந்து பெருசா தெரியல. சரி, இப்படி இருக்கு. இப்படி இருக்கிற பட்சத்துல இவனோட இதுல இபிஎஸ் என்னதான் எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்த்தோம்னாக்க பன்னெண்டு பர்சன்ட் போன தடவை காட்டிலும் கம்மியாகுது, ரெடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அப்படி ரெடியூஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஐம்பத்தாறு புள்ளி எட்டாவும் ஹை எஸ்டிமேஷன்ங்கிறது அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சாவும் இருக்கு. கரண்ட் எஸ்டிமேஷன் இப்போ அறுபத்தி நாலுல இருக்கு. இப்ப மார்ச் மாசத்துக்கு பிறகு அவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு என்ன எஸ்டிமேஷன் இருக்கோ அதை நோக்கி பயணமாவான் அப்படின்னு சொன்னாக்க அவன் எவ்வளவு வரான்? ஆவரேஜ் எஸ்டிமேஷனே அறுபத்தி எட்டு தான் வரான். இப்ப இருக்கக்கூடிய ஹை எஸ்டிமேஷன் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து சிக்ஸ்டி எயிட்டுங்கிற ஆவரேஜ் எஸ்டிமேஷனா வருது. இப்ப ஐம்பத்தி ஆறு வந்துச்சு அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அந்த மாதிரி நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா இவன் வந்து அறுபத்தி எட்டுக்கு எப்படி மூவ் ஆகுறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, இப்படி இருக்கு. இப்ப இவனுடைய கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் என்ன இருக்கு, இபிஎஸ் பெர்ஃபார்மன்சஸ்னாக்க குவார்டர்லி ரிசல்ட்ல பார்க்கணும். நான் நேர இபிஎஸ் உடைய செக்ஷனுக்கு வந்திருக்கிறேன். இபிஎஸ் உடைய செக்ஷன்ல வந்து என்ன ஆகுது, இவன் வந்து மார்ச் மாசத்துக்கு ஹை வச்சுட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு குவார்டரா கீழே படுத்து போயிட்டான்.
கீழே கொண்டு வந்துட்டான். இந்த மார்ச் மாசம் ஹை வைக்கிறதே இவனுடைய பேட்டர்னா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது மாதிரி நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் அது மாதிரி நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் அது மாதிரி இருக்கு. அப்ப மார்ச் மாசம் ஹை வைக்கிறான். டிசம்பர் மாசம் அப்ப கம்மியா தான் எடுக்கிறானா செப்டம்பரை காட்டிலும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டிசம்பர் மாசம் செப்டம்பரை காட்டிலும் கம்மியா தான் எடுக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயும் நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்படி எக்ஸ்க்ளூட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இது வந்து டிசம்பர் மாசம் கம்மியா எடுக்க போறானா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படின்னு சொன்னா மூணு வருஷத்துக்கு நம்ம பார்க்கும்போது ரெண்டு டைம் வந்து பாஸ் கார்லேட் ஆகுது, பாசிட்டிவ் கார்லேஷன் இருக்கு, ஒரு டைம் வந்து நெகட்டிவ் கார்லேஷன் இருக்கு. அதனால ரெண்டு மெஜாரிட்டிங்கிறதுனால நம்ம குறைய வந்தால் அப்படிங்கிறத எடுத்துக்குவோம். இப்ப இவனோடது குவார்டர்லி குவார்டர்லின்னு பார்க்கும்போது போன டிசம்பரை கா போன மார்ச்சை காட்டிலும் இவன் வந்து ஒரு தொண்ணூறு பைசா தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். போன மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை காட்டிலும் இவன் தொண்ணூறு பைசா தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். இயர் ஆன் இயர் இபிஎஸ் நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னா தொண்ணூறு பைசா தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு இப்ப போன செப்டம்பருக்கு உண்டான லெவல் என்ன இருந்துச்சோ அதை காட்டிலும் கம்மியா எடுத்திருக்கிறாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல பன்னெண்டு புள்ளி ஏழு வச்சிருந்தவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்ல பன்னெண்டு புள்ளி ரெண்டு தான் வச்சிருக்கிறான். இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் உடைய ட்ரெண்ட் என்ன ஆயிருக்கு, போன குவார்டரை காட்டிலும் இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது பைசா கம்மியா இருக்கு. இப்ப டிசம்பர் மாசமும் கம்மியாயினா இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் இன்னும் குறையும். அப்படி குறைஞ்சது அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா இது கரெக்ஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். மாறா இவன் கூடிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது திருப்பி வந்து குரோத்துக்கான ஆஸ்பெக்டுக்குள்ள போக ஆரம்பிக்கும். காரணம் என்னன்னா மார்ச்சோட குவார்டருக்கு இவன் ஹையா வைக்கிறாங்கிறது பாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல நம்ம கம் பார்க்கும்போது மார்ச் குவார்டர்ல இவன் ஹையா வைக்கிறாங்கிறது மூணு இதுலயுமே கார்லேட் ஆயிருக்கு. அதனால நம்ம வந்து மார்ச்சை நோக்கி போகும்போது அறுபத்தி எட்டை நோக்கி போனான்னு வச்சுக்கோங்க, அதோட கரெக்ஷன் இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து புரிதலுக்குள்ள அந்த அந்த இதை நம்ம வந்து மனசுக்குள்ள நம்ம வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து டிசம்பர் மாசத்துக்கான குவார்டர் ரிசல்ட்டு பாசிட்டிவா கொண்டு போறானா, இங்க பாசிட்டிவ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னாக்க நமக்கு ஆவரேஜ் வந்து அறுபத்தி அஞ்சுன்னு இருக்கு, அறுபதுன்னு வச்சா கூட நாலாள் ஆவரேஜ் போட்டோம்னா பதினஞ்சு, இங்க வந்து எக்ஸிட் ஆக போறதும் பதினஞ்சு. அப்ப இவன் வந்து இங்க இது இந்த அஞ்சுக்கு நம்ம ஒண்ணு போட்டோம்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் வருதுன்னு வச்சுக்கோமே, ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு வச்சுக்கோம்னா பதினாறு புள்ளி அஞ்சு, பதினாறு புள்ளி அஞ்சுக்கு மேல எடுத்தா தான் இந்த குவார்டருக்கு உண்டானது சஸ்டெயின் ஆகும், இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் சஸ்டெயின் ஆகும். பதினாறு புள்ளி அஞ்சு எடுத்தா தான். இல்லை அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கீழே குறைய ஆரம்பிச்சிருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதனால பதினாறு புள்ளி அஞ்சு அவன் மெயின்டைன் பண்ண போறானாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ மூணு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்மளுடைய ஃபேர் பிரைஸ், நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் பிரைஸ்ங்கிறது நானூத்தி நாற்பது.
இப்போ இவனுடைய இபிஎஸ் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பதினாறு பதினாறு தாண்டி இவன் வந்து எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா இது சஸ்டெயின் ஆகும், அறுபத்தி அஞ்சுன்னு சஸ்டெயின் ஆகும். இவன் கொஞ்சம் கூட எடுத்தா கூட நமக்கு நமக்கு கிடைக்கக்கூடியது அறுபத்தி ஏழுன்னு கிடைக்குது. இப்ப இந்த அறுபத்தி ஏழுக்கு நார்மல் மார்க்கெட் பிஹேவியரா இருந்ததுன்னா பிரைஸ் ரேஞ்சு அறுநூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து எண்ணூத்தி ஐம்பது. இப்ப இவனோட நமக்கு வந்து இதுல வேவ் தியரியில நமக்கு என்ன வருது அப்படின்னு சொன்னா வேவ் ஃபைவ் வேவ் வந்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அதுக்கப்புறம் வேவ் கரெக்ஷன் முடிச்சுட்டு அவன் வந்து எக்ஸ்டென்ஷன் போனான்னா ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு. ஆல்ரெடி அவன் அந்த இடத்துக்கு வந்துட்டான், ஆல்ரெடி அவன் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறான். இப்ப five extension one correction one போயிட்டு ஆயிரத்தி ரெண்டு அதுக்கு கீழே இறங்கிட்டான். இப்ப ஃபைவ் எக்ஸ்டென்ஷன் டூ போனா அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி ஐநூறுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது வேவ்ல நமக்கு காட்டுது. அதே மாதிரி நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல்ல என்ன காட்டுது அப்படின்னு சொன்னா ஆர் டூ வரைக்கும் இவன் வந்திருக்கிறான். ஆர் டூ ஆன ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு இன்னும் தொடல, அது ஒரு இடம் இருக்கு. அதை உடச்சி இவன் போறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் த்ரீ ஆன ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். பிளாஸ்ட்ல என்ன சொல்லுது, இவன் வந்து எண்ணூத்தி எழுநூத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கு மேல போகும்போது ஆயிரத்தி எழுநூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு ஸ்டெப். அப்ப இவன் சப்போர்ட் எடுத்தாலும் எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்குள்ள இவன் சப்போர்ட் எடுக்கணும். எடுத்தான்னா இவன் திருப்பி மேலே ஏறும்போது ஆயிரத்தி எழுநூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை உடைச்சு போனான் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது காட்டுது. நமக்குமே வந்து இங்க ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு உடைச்சு போனோம்னா ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத காட்டுது. ஸோ இப்போ ரெண்டாயிரத்துக்கு எண்ணூறுக்கு இப்போ போறானா இல்லையான்னு தெரியல. ஆனா நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னா ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு அதை உடைச்சு போனான்னா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுங்கிற ரேஞ்சுக்குள்ள இவன் பவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரெண்டாவது ரெண்டாவது ஸ்டெப்பு ஸ்டெப் அப் பண்ணினான். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இந்த இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் சார்ட்ல நம்ம ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இப்போ அவன் வந்து என்னன்னா டவுன் ட்ரெண்ட்ல இருக்கிறான். இவன் மேலே உடைச்சு நான் வந்து இப்போ வீக்லியில வச்சிருக்கிறேன், வீக்லி டைம் ஃப்ரேம்ல இருக்கு. இவன் டவுன் இப்போ வந்து கரெக்டிவ் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். இப்போ இவன் உடைச்சு ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்து மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ப்ரீவியஸ் ஹையான ஆர் ஒன் எட்ஜான ஆயிரத்தி இரநூத்தி ஆறு, ஆனால் ஆயிரத்தி இரநூத்தி இருபது வரைக்கும் அவன் போயிருக்கிறான். அதை உடைச்சு போகும்போது நம்ம மைண்ட்ல வச்சுக்கக்கூடியது வந்து மிட் பாயிண்ட் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. அதை உடைச்சு போனோம்னா ஆர் டூ ரேஞ்சான ஆயிரத்தி முந்நூத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒண்ணு. அதுக்கு அடுத்தது அதுக்கும் மேல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க நம்ம மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டியது மிட் பாயிண்ட் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு. அப்புறம் ஆர் த்ரீங்கிறது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். மாறா இவன் கரெக்ஷன் வந்தான் அப்படின்னு சொன்னாக்க கீழே இறங்கினான்னா எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழை கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க எண்ணூத்தி முப்பத்தி ஒண்ணு பிபி வந்து எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு, அதுக்கும் கீழே போனோம்னா அறுநூத்தி நாற்பத்தாறு. அறுநூத்தி நாற்பத்தி ஆறுக்கு கீழே இறங்கினான்னாக்க இது வந்து கிராஷ் ஆகுது. அப்போதைக்கு சப்போர்ட் ரேஞ்சை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இதுதான் இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பாயிண்ட். இவனுடைய பிஹேவியர்னு நம்ம ஸ்பெஷலாக நம்ம வந்து பார்க்கல, ஏன்னா ஒரு ஒன் இயர் டூ இயர் தான் ஆகுது. இருந்தாலும் நம்ம என்ன நடந்திருக்குங்கிறத பார்ப்போம். இவன் உடைச்சு மிட் பாயிண்ட்டை உடைச்சு இவன் போகும்போது ஆர் ஒன்னை டச் பண்ணியிருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஆர் ஒன்னு ஹை ஹை ப்ரைஸ், அது டாப் லேயரை டச் பண்ணிட்டு எகெயின் திருப்பி அது அந்த லே அந்த ரேஞ்சுக்குள்ளேயே பவுண்ட் ஆகி நிற்கிறான். இப்போ இந்த ரேஞ்சை கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னா மிட் பாயிண்ட் வரைக்கும் வருவான். வர்றதுக்கு மிட் பாயிண்ட்ல ரிவர்ஸ் எடுக்கணும், எடுக்கலைன்னாக்கா பிபி. சரி, அப்ப இவன் என்ன பண்றான், இவன் வந்து இதை உடைக்கிறான் அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கிறான்னாக்கா அந்த ரேஞ்சோட டாப் லேயர் வரைக்கும் போயிருக்கிறாங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய பிஹேவியர். அதே மாதிரியே இப்பவும் வந்து இந்த ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுங்கிற மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னா ஆர் டூவோட டாப் டாப் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒம்போது நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இதே பிஹேவியர் சஸ்டெயின் ஆச்சுனாக்க. அதுக்கும் தாண்டி ரெண்டு ஸ்டெப் அப் பண்றான்னா ஆர் த்ரீ வரைக்கும் போகலாம். பட் இதுதான் போன வருஷம் நடந்திருக்கு. அதனால அந்த பிஹேவியரை ஃபர்ஸ்ட் நம்ம பிலீவ் பண்ணுவோம். அதை தாண்டி மேலே போறதுக்கான ஸ்கோப் இருந்துச்சுன்னா ஆர் த்ரீயை பத்தி யோசிக்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.